என் அன்பு குழந்தையே, 2024ஆம் ஆண்டில் நீ பல சந்தோஷமான அனுபவங்களை பெற்றிருந்தாலும் ஒரு சில துன்பங்களை பெற்றதால் நீ மனம் கலங்கி நிற்கிறாய். நீ பெற்ற இன்பங்களை நினைத்து பார்க்காமல் துன்பங்களை மட்டுமே நினைத்து 2024ஆம் ஆண்டு முழுவதும் வீணாக கழித்து விட்டாய். அந்த பயத்தோடு தான் 2025ஆம் ஆண்டாவது எனக்கு நல்ல ஆண்டாக இருக்குமா என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். எப்போதும் மனிதனுக்கு இன்பம் துன்பம் இவை இரண்டும் வந்து கொண்டேதான் இருக்கும். இறைவா, எனக்கு அதிக அளவு இன்பத்தை கொடு என்று வேண்டிக்கொள். துன்பமே இல்லாத வாழ்க்கை எந்த மனிதனுக்கும் கிடைக்காது. அப்படி எனக்கு துன்பத்தை நீ தருவதாக இருந்தால் அந்த துன்பத்தை தாங்கக்கூடிய மன வலிமையை எனக்கு தா என்று பிரார்த்தனை செய். ஏனென்றால் நீ படும் துன்பங்களுக்கு காரணம் உன்னுடைய கர்ம வினைகள்தான். அந்த கர்ம வினைகளை நான் ஏற்றுக்கொண்டு உன்னை அந்த துன்பத்தின் பிடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை காப்பாற்றி கொண்டு வருகிறேன். அது உனக்கு தெரியாது. காரணம், நீ ஒரு அறியாத சிறுவனாக இருந்து கொண்டிருக்கிறாய். அதனால் தான் சொல்கிறேன், மனிதனுக்கு துன்பங்கள் வரும்பொழுதும் சரி, இன்பங்கள் வரும்போதும் சரி, எப்போதும் மனநிலை சந்தோஷமான மனநிலை இருக்க வேண்டும். உனக்கு துன்பங்கள் வரும்போது என்னை திட்டி தீர்க்கிறாய், இன்பங்கள் வரும்போது என்னை ஆராதிக்கிறாய். நான் இரண்டையும் ஒன்றாகத்தான் எடுத்துக்கொள்வேன். காரணம், உன் அறியாமை, அதை நான் உணர்ந்தவன். அதை போலத்தான் நீயும் என் நிலைக்கு உயர வேண்டும். இன்பத்தையும் சரி துன்பத்தையும் சரி இரண்டும் சமமாக பாவித்து கொள்ளக்கூடிய மனநிலை உனக்கு வர வேண்டும். இந்த மனநிலை உனக்கு வர வேண்டும் என்றால் நான் சொல்வதை 2025ஆம் ஆண்டு தொடர்ந்து செய். உனக்கு இந்த மனநிலை வந்துவிடும். அது என்ன தெரியுமா? என்னுடைய சாய் சச்சரிதத்தை தினமும் பாராயணம் செய். தினமும் அதை படித்துக்கொண்டே இரு. அதை படித்துக்கொண்டே இருந்தால் இந்த மனநிலை உனக்கு வந்துவிடும். இன்பமும் சரி துன்பமும் சரி எல்லாம் என்னுடைய செயல் என்பதை நீ உணர்ந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை சாய் சச்சரிதம் உனக்கு தந்துவிடும் என்பதை நான் உறுதியாக உன்னிடம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த 2025ஆம் ஆண்டு துவக்க நாளில் சாய் சச்சரிதம் பாராயணம் செய்ய பழகிக்கொள்.
இது நீ செய்ய ஆரம்பித்தால் இந்த வருடம் முழுவதுமே உனக்கு மன வலிமையையும் மன தைரியமும் எதையும் ஈஸியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தையும் சாயப்பா நான் உனக்கு தருவேன். என் செல்லமே, கண்டிப்பாக நீ இதை செய்வாய் என்ற நம்பிக்கையோடு இதை நான் உனக்கு சொல்லிக் கொள்கிறேன். நீ செய்ய வேண்டும், செய்துதான் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய கோரிக்கைகளும் பிரார்த்தனைகளும் விரைவாக நிறைவேறும். அது நிறைவேறினாலும் அதனால் உன் மனம் தெளிவடையும். இந்த பக்குவத்தை உனக்கு வரவழைக்கும் சாய் சச்சரிதத்தை தொடர்ந்து படி.